உங்களுக்காக கொஞ்சம் Openings கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு சூட்டபிலிட்டி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
உங்ககிட்ட இருந்து கிடைக்கிற ரெஸ்பான்ஸை பொறுத்து இந்த சேனலில் இன்னும் நிறைய வேக்கன்சிஸ் நம்ம போட போகிறோம். இதெல்லாம் எங்களோட ஹெச்ஆர் குரூப்ஸில் ஷேர் ஆன வேக்கன்சிஸ். நீங்களும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். All the best.
இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து JOB கிடைக்காம இருக்கிறது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? வேற யாருமே இல்லை, அவங்க தான். ஸோ அவங்க அவங்களோட போட்டி போட்டு ஜெயிக்கணும். அவங்க அவங்களோட போட்டி போட்டு தங்களோட திறமைகளை வளர்த்துக்கணும். JOB எங்கெங்க நமக்கு வேக்கன்சி இருக்குன்றதை தேடணும். இந்த தேடல் நிறைய பேர்கிட்ட இல்லைன்றதை நான் முன்னாடி நிறைய வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த தேடலை நீங்கள் முறைப்படி செய்தாலே உங்களுக்கான ஜாப்ல நீங்கள் ஈஸியாக போயிட்டு உட்காந்துடலாம். உங்கள் காலேஜ் முடிச்சு ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் you get placed. கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளேஸ் ஆகிடலாம். அதுக்கான சில ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்கணும். வேலை தேட தெரியாததுனாலேயே நிறைய பேர் வந்து அண்டர் எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க, இல்லைன்னா அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து வேலைக்கு போகணுன்ற விருப்பம் இல்லை, அது ஒரு விஷயம். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் ஜாலியாக சுற்றலாம் அப்படின்னு நிறைய யங்ஸ்டர்ஸ் நினைக்கிறாங்க. இது சரியான விஷயம் கிடையாது. வேலைக்கு போகிறது வந்து உங்களோட ஏர்னிங்காக மட்டும் கிடையாது, உங்களோட லேர்னிங். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிறைய விஷயம் கற்றுப்பீங்க. கற்றுக்கிறது உங்கள் படிப்பு ரிலேட்டடாக, JOB ரிலேட்டடான்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம், மற்றவங்ககிட்ட எப்படி பழகிறது, நமக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கிட்ட எப்படி பழகிறது, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட எப்படி பழகிறது, ஒரு மீட்டிங்கில் எப்படி பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால் வேலைக்கு போகிறது ஏர்னிங்காக மட்டும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை உங்கள் ஃபேமிலி வெல் செட்டில்டாக இருந்தால் கூட நீங்கள் வே JOB போகிறது கண்டிப்பாக நல்லது. நிறைய விஷயங்களை தினசரி சொசைட்டியோட எப்படி நீங்கள் பழக முடியும், எப்படி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறது, எப்படி போக்குவரத்து எப்படி பண்ணுறது, உங்களுக்கான ரிப்போர்ட்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன விஷயங்கள் நம்ம மாற்றிக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு புரிய வரும். இது எல்லாமே நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சால் மட்டும்தான் வரும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற கூட பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு உடனேலாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்கன்னு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். ஒரு இடத்துல வேலை செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். அதனால் ஏர்னிங்லாம் எனக்கு தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்னும் ஜாலியாக சுற்றலாம்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேலைக்கு போயிட்டு நடுவில் கொஞ்சம் நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு கூட சுற்றலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு வீக்லி ஆஃப் கிடைக்க போகுது, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் லீவ் போடலாம், மாதத்தில் ரெண்டு நாள் லீவ் போடலாம். இப்படிலாம் நீங்கள் சுற்றுறது கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் இன்னும் twenty four twenty four hours நீங்கள் வந்து அங்கேயே இருக்க போகிறது கிடையாது. அதனால் காலேஜ் முடிச்சதுமே நீங்கள் ஏதாவது ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் எங்கேயாவது ஒரு இடத்துல பிளேஸ் ஆகிறதுக்கான ஸ்டெப்ஸை நீங்கள் வந்து உடனடியாக எடுக்கணும். இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் வேண்டாம் நண்பர்களே. அதனால் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபேமிலி வெல் செட்டில்டு, நான் வேலைக்கு போகணும் அவசியம் இல்லை நினைக்காதீங்க. வேலைக்கு போகிறது உங்களுக்கு நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும். அதை மறக்காமல் வேலைக்கு போகிறதுக்கான முயற்சிகளை சீரியஸாக மேற்கொள்ளுங்க. நன்றி.